ஹாய். எல்லோருக்கும், உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான ஒரு கதை, ரொம்ப அருமையான கதை. பஞ்சதந்திர கதைகளில் ஒன்று தான். உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்கிற கதை தான். அந்த கிழ பசங்க, அந்த கிழவி, முதலமைச்சர், அப்புறம் பிரதம மந்திரி, அப்புறம் அமெரிக்க அதிபர், எல்லாருக்கும் இந்த கதை ரொம்ப பொருத்தமான ஒரு கதை தான். ஏன்னாக நல்லா கொஞ்சம் கவனிக்கணும், சிந்திக்கணும். அதாவது ஒரு பொண்ணுன்னா தங்கம், கோல்டு எச்சம் எடுக்கிற ஒரு புறா. கதை தான்ப்பா. என்ன கோல்டுப்பா, எச்சம்னா என்ன? கழிவு, பீன்னு வச்சுக்கேன், அப்படிதான் சொல்ல முடியும். ஷிட், அதுதான் ஓகேவா? அப்படிப்பட்ட ஒரு பறவை வந்து ஒரு மலை பக்கத்தில் இருக்குது. அங்கே ஒரு வேடன் போகிறான், வலையை விரிக்கிறான். வலையை விரிக்கும் போது பார்க்குறான், அந்த தூரத்தில் ஒரு என்னடா இது, இந்த புறா என்ன பண்ணுகிறது என்று அப்படி பார்க்குறான். அது பறந்து போது கிட்ட போய் பார்க்குறான். அது பார்த்தா கோல்டு. ஆஹா, என்ன அற்புதமான ஒரு சரி, இந்த கரெக்டாக வலையை விரிக்கணும், கரெக்டாக அதை பிடிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அப்படி இப்படி அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் போயிட்டு அப்படியே வலையை விரிச்சிட்டு ஒரு புதருக்குள்ளார போய் ஒளிஞ்சிக்கிறான். சரி, அந்த புறா போயிடுச்சு. வேற ஒரு புறா அந்த வழியாக வந்த வேற ஒரு புறா அந்த வலையில் சிக்கிக்குது. ஏஞ்சி அப்படி பார்த்த உடனே ஓ வலையில் சிக்கிக்கிச்சின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறான், அதை எடுத்துன்னு போகிறான், வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறான். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறான், யோசிக்கிறான், ஆஹா இது தங்கம் போடுற புறாச்சே, இதை எப்படி இதை ஆக்கி சாப்பிட்றதா இல்லை வச்சுக்கிறதா ஒரே சிந்தனை. இல்லை இது வந்து தலையை அரசனுக்கு தெரிஞ்சால் அரசன் தலையை வெட்டுருவான், என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறான். சரி, அரசன்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அரசன் ஏதாவது பரிசு கொடுப்பான்னு அங்கே எடுத்துகிட்டு போனால் அரசன்கிட்ட விஷயத்தெல்லாம் சொன்னான், இது தங்க எச்சம் போடுற ஒரு புறா அப்படின்னா அரசன் பரிசு கிரிசுலாம் கொடுத்துட்டு உடனே அந்த புறாவை என்ன பண்ணுறான், ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அடைக்க சொல்லிடுறான். சரின்னு சொல்லிட்டு இதை மந்திரி பார்க்குறான். மந்திரி பார்த்துட்டு அங்கேருந்து வந்து, ஏங்க ஏதோ போய் அவன் திருட்டு பையன் புறாவாவது தங்க ஷிட்டு, அதாவது பீ போடுறதாவது அப்படி இப்படின்னு உடனே அது பாவங்க புறாவெல்லாம் அவுத்து விட்ருங்கன்றான். மந்திரி போய் நல்லவன் அந்த அரசன், உடனே அந்த புறாவை அவுத்து விட்டுடுறான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புறா கூண்டிலிருந்து வெளியே வந்த உடனே பேசுது, நான் முதல் முட்டாள், அந்த வேடன் ரெண்டாவது முட்டாள், இந்த அரசன் மூணாவது முட்டாள், இந்த மந்திரி நாலாவது முட்டாள் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா ஒரு அனுபவிக்க தெரியலையே, ஒரு அற்புதமான ஒரு புறா, இந்த புறாவை அனுபவிக்க தெரியலையே. அது தங்க புறாவோ இல்லை தங்க முட்டை போடாத சாதாரண புறாவோ தன்னை அது பேசிக்கொள்கிறது, அனுபவிக்க தெரியாத பசங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் ஓட்டு உரிமை என்பது மிகப்பெரிய ஒரு சொத்துடா பைத்தியக்காரா. அதை போய் குவார்ட்டருக்கு பிரியாணிக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு திருட்டு பசங்களுக்கு தார வார்த்து கொடுக்குறிய மடையா, அனுபவிக்க தெரிஞ்சுக்கிறா. உன் ஓட்டு தாண்டா இந்த உலகத்தையே தீர்மானிக்குது. அதனால் எவனுக்கும் தயவு செஞ்சு வர எலெக்ஷனில் எந்த கட்சிக்காரனுக்கும் ஓட்டு போடாத.